ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவிருக்கிறேன். பிரியமானவர்களே, நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சி ஆக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் என்று சொல்லப்படுகிறது. எருசலேமை ஸ்திரப்படுத்தி, கர்த்தர் சொல்றாரு, உன்னை ஸ்திரப்படுத்தி உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், அற்புதம் செய்வேன் என்று சொல்லுகிறார். அதேபோல் எருசலேமை என் அன்பு தேவ பிள்ளையே ஸ்திரப்படுத்தி அந்த எருசலேம் பூமியிலே புகழ்ச்சி பெறும் வரையிலும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு எருசலேமாகிய நீயும் நானும் இந்த பூமியிலே புகழ்ச்சியை பெறும் வரையிலும், வெற்றியை காணும் வரையிலும், அற்புதத்தை பெறும் வரையிலும், அதிசயங்களை பெற்றுக்கொள்ளும் வரையிலும், சுகத்தை பெற்றுக்கொள்ளும் வரையிலும், விடுதலையை பெற்றுக்கொள்ளும் வரையிலும், நன்மையை பெற்றுக்கொள்ளும் வரையிலும், ஆஸ்தியை பெற்றுக்கொள்ளும் வரையிலும், உச்சிதமான பொருட்களால் நாம் போஷிக்கப்படும் வரையிலும், சகல வானத்துக்கு பூமியின் பூமியின் ஆழத்துக்குரிய ஆசீர்வாதத்தினாலே நாம் ஆசீர்வதிக்கப்படும் வரையிலும் இயேசுவை சும்மா இருக்க விடக்கூடாது. ஆமென். எப்பொழுதும் அவரை என்ன பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும்? தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும். பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறதாம். தேவ சமூகத்துக்குள்ளாக எப்பொழுதும் அவரை என் அன்பு தேவ பிள்ளையே டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவரோடு கூட பேசிக்கிட்டே இருக்கணும். அவரை சும்மா இருக்க விடவே கூடாது. அவரை சும்மா இருக்க விடவே கூடாது. ஒரு தகப்பங்கிட்ட ஒரு பிள்ளைக்கு ஒரு சாக்லேட், ஒரு புதுசாக ஒரு பொருள் வந்திருக்குது, இல்லை பழைய ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருள் மேலே ஆசை வந்துருச்சுன்னா அந்த பிள்ளை தகப்பனை தூங்க விடாது, நடக்க விடாது, தகப்பன் தன் வேலையை செய்ய விடாது, பல விதத்தில் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இல்லை, அதுக்கு மேலாக. அல்லேலூயா. லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் பதினெட்டாவது அதிகாரத்தில் ஒரு விதவை தாய் அனு அநீதியான ராஜாவை அலட்டினது நிமித்தம் அவனே நியாயம் செய்ய இவள் என்னை அலட்டாதபடிக்கு நான் இவளுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று சொல்லி இறங்கி வந்தது போல, அதுக்கு மேலாக நீ கர்த்தரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தினா, அவரிடத்துல பேசிக்கிட்டே இருந்தனா, கேட்டுக்கிட்டே இருந்தனா, உன் பிள்ளைக்கு வாழ்க்கையா, உன் குடும்பத்தில் அற்புதம் வேணுமா, எதுவா இருந்தாலும் சரி, அவர் சும்மா இருக்க விடாதபடி தட்டி தூங்க தூங்கிக்கிட்டு இருக்கிற மனுஷன் தட்டி எழுப்பினா எப்படி இருக்கும்? தூக்கம் வருது, தூங்க விடாத. அல்லேலூயா. ஏசாமி தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. நம்மேல் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார், கண்ணோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறார். அந்த தேவனிடத்திலே போய், என் அன்பு தேவ பிள்ளையே, என் வாழ்க்கையில் இது நடக்கணும், என்னுடைய குடும்பத்தில் இது நடக்கணும், என் வியாபாரத்தில் இப்படி நான் ஆசீர்வதிக்கப்படணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி உயர்த்தப்படணும், என்னென்ன கேட்கணுமோ கேளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆமென். நீ கேட்கணும், சும்மா இருக்க. அதாவது நீ புகழ்ச்சியை பெறும் வரையிலும். உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நான் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், உன் பெயர் உன் பூமியிலே பெருமைப்படுத்தும்படியாக தேவன் இன்றைக்கு உன்னை தட்டி எழுப்புகிறார். உன் பெயரை பெருமைப்படுத்தும்படியா, உன் பெயர் புகழ்ச்சி அடையும்படியா, உன் நாமம் அந்த பூமியிலே, அந்த வீட்டிலே, அந்த எல்லையிலே, நீ இருக்கிற கிராமத்திலே, நகரத்திலே, நீ இருக்கிற பகுதியிலே, நீ செய்கிற வேலை ஸ்தலம் செய்கிற அந்த வேலை ஸ்தலத்திலே, அந்த ஆபீஸில், எந்த இடத்திலேயோ நீ எங்க இருக்கிறாயோ, யூதா தன் சகோதரர்களால் புகழப்படுவான். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் சொல்றேன், நீ புகழ்ச்சி அடைவாய், நீ புகழ்ச்சி அடைவாய். அதற்கு நான் கேரண்டி. ஏன்னா இந்த டெய்லி நீ நேயர்களுக்காக ரெகுலராக ஜெபிக்கிறேன். ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி முழங்காலினாலும் உள்ளத்தினாலும் தன்னுடைய கையின் பிரியாசங்களினாலும் தாங்குகிற, கொடுக்கிற, அன்பு காமிக்கிற, அடியனை அழைத்து பயன்படுத்துகிற அத்தனை என் அன்பு தாய் தகப்பனர்களுக்கு, ஊழியர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆகையால் நான் கேரண்டி, நீ புகழ்ச்சி உன் வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளப் போகிற, நீ புகழ்ச்சியா வாழப்போகிற. இதுவரையிலும் உன் வாழ்க்கை மறைமுகமாய் அல்லது மற்றவர்களால் மறக்கப்பட்ட உன் வாழ்க்கை இருந்திருக்கலாம். ஆனா இயேசுவின் நாமத்தினாலே நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உன் பெயரை கர்த்தர் புகழ்ச்சியாய், மகிமையாய், பெருமையாய், மேன்மையாய் தேவன் விளங்க செய்வார், விளங்க செய்வார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஏசப்பா என்ன சொல்றாரோ அதை சொல்றேன், அவர் சொன்னதை சொல்றேன், என் வேலை முடிஞ்சு போச்சு. செய்யறவர் அவர் செய்துக்கிட்டே இருக்கிறார். உனக்கு அதை செய்ய போறார், இன்னைக்கு செய்ய போறார், இன்றைக்கு செய்ய போகிறார். இனிமேல் உன் வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே புகழ்ச்சி வந்துகிட்டே இருக்கும், மகிழ்ச்சி வந்துகிட்டே இருக்கும், ஆசீர் வந்துகிட்டே இருக்கும்.
இனி நீ மறைந்திருக்க படாத ஒரு பட்டினமாய் இருக்க போகிறாய். நீ மலையின் மேல் கட்டப்பட்ட ஒரு வீடாய், வெளிச்சமாய், விளக்காய், பட்டினமாய் விளங்கப் போகிறாய். உன்னை கர்த்தர் புகழ்ச்சிக்குள்ளே நடத்த போகிறார். ஹாப்பியா இருங்க. செபிக்கலாமா? அது ஒன்றுத்துக்கும் உதவாது, உதவா கராது, அது வேஸ்ட்டு, அது தண்டம். வீட்டில் உட்காந்து தின்னுக்கிட்டு தான் இருக்குது, தூங்கிக்கிட்டு தான் இருக்குது, ஊர் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது, இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க இல்லையா? உன்னை கூடுவார் கூட கூடி கெட்டு போச்சு அப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க இல்லையா? அந்த பேச்சு என் அன்பு தேவ பிள்ளைய தேவனிடத்துல வந்து எட்டி இருக்கிறது. அதை அப்படியே கர்த்தர் மாற்றப் போகிறார். அதே வாய்கள் தான் உன்னை புகழப் போகிறது. இதையும் நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். ஜெபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஒத்தாசைகள் செபிக்கிறேன். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட ஆண்டவரை அப்பா ஸ்தோத்திரம். பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எருசலேம் இந்த பூமியிலே புகழ்ச்சி அடை வரையிலும் ஆண்டவரை உம்மை விட்டு விடாதபடிக்கு அதற்காக செபிக்க வேண்டும் என்று சொன்னீர். எருசலேமுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. எருசலேம் வாழ்வை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே கர்த்தர் ஆண்டவரே எங்க வாழ்க்கையும் கர்த்தர் புகழ்ச்சியை நடத்த வேண்டுமா செபிக்கிற தடைகளை உடைக்கிற ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே வெக்கப்பட்டு கூனி குறுகி போய் ஆண்டவரே பெயரை கெடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய பெயர்களெல்லாம் கர்த்தர் புகழ்ச்சியாக்கும்படியா நான் செபிக்கிறேன். விடுதலையோடு கூட நடத்தும், தாழ்த்துகிற ஐயா, வெறுமையாக்குகிற இயேசு ரத்தம் செய். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டவரே ஜெப பங்காளர் திட்டத்தில் ஆண்டவரே ஜேசிஎஸ்குள்ள இணைந்திருக்கிறேன். ஜெப பங்காளர் திட்டத்திற்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு மக்களுக்காக செபிக்கிறேன். டெய்லி நீ நேரலுக்காக செபிக்கிறேன். இந்த ஊழியத்தை தாங்குகிறேன் ஆண்டவரை, கொடுக்கிறேன் ஆண்டவரை, செபிக்கிறேன் ஆண்டவரை, எடுத்த அடியனை பயன்படுத்துகிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஊழியர்களுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அவ்-, அப்படிப்பட்டவர்களுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்தும் புகழ்ச்சியை நடத்தும். அப்படி செய்வதற்காக நன்றி, கொடான கோடி நன்றி. இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.